தொடர் விடுமுறை காரணமாக வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்திற்கு வந்த சுற்றுலா பயணிகள் பல வகை பறவைகளை கண்டு ரசித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்திற்கு ஆஸ்திரேலியா, பாகிஸ்தான், பர்மா, இந்தோனேஷியா உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து அரிவாள் மூக்கன், நத்தை குத்தி நாரை, வர்ண நாரை, பாம்பு தாரா என பல வகை பறவைகள் வருகை தருவது வழக்கம். இந்த நிலையில் வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்திற்கு சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பறவைகள் வருகை தந்துள்ளன. இவற்றை சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்து இயற்கையுடன் கூடிய பறவைகளை குடும்பத்துடன் ரசித்து வருகின்றனர்.
இது லீவ் விட்டனால இங்கே வந்திருக்கோம். நல்ல ஸ்பாட் இது. யுரேஷியன் ஸ்பூன்பில், பெலிகான் இந்த மாதிரி நிறையா பேர்ட்ஸ் பார்க்கலாம். எல்லாமே மைக்ரேட் பண்ணி வந்திருக்கு. எல்லாருக்கும் இந்த லீவ் விட்டோடனே இங்கே வரலாம். நல்ல ஒரு ஸ்பாட். நல்லா ரிலாக்ஸ் பண்ணி ஸ்லோவாக எல்லாத்தையும் பார்த்து நல்ல பெருசு, நல்லா பெரிய சாங்சுரி நல்லா இருக்கும்.
இங்கே வந்து நிறைய புது பறவைங்கள்லாம் வந்திருக்கு. இங்கே இந்த காற்று இதெல்லாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். இந்த லாங் வீக்கெண்டுக்கு இந்த மாதிரி ஒரு பிளேஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது வந்தது.
இந்த சீனரிலாம் நல்லா இருக்கு. நிறைய பேர்ட்ஸ் வந்து மைக்ரேட் ஆகி வருது இந்த இடத்துக்கு. பாகிஸ்தான், பர்மா, ஆஸ்திரேலியா எல்லா ஊர்லேருந்து மைக்ரேட் ஆகி பேர்ட்ஸ் இங்கே வருது. இந்த வந்து இந்த சீனரி எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது.